கவலை இல்லாத மனிதனை பார்ப்பது மிகவும் கடினம். குழந்தையிலிருந்து முதியவர் வரை ஒவ்வொருவரும் கவலைகளை தங்கள் தோளில் சுமந்து கொண்டு அவதிப்படுகிறார்கள். நம் கடந்த கால தோல்விகளையும் எதிர்கால பயங்களையும் நினைத்து நினைத்து கற்பனையிலேயே கவலைகளை வளர்த்துக் கொள்கிறோம். நிகழ்காலத்தை மட்டும் கவனித்து வாழ்ந்தால் கவலைகளை கொஞ்சம் ஒதுக்கி வைக்க முடியும். எல்லாரிடமும் நல்ல பெயர் எடுக்க வேண்டும், எல்லாருக்கும் நம்மை புரிய வைக்க வேண்டும் போன்ற கவலைதான் நம்மில் அநேகம் பேருக்கு இருக்கும். அதற்கான முயற்சிகளில் நம் கவலை அதிகமாகிறதே தவிர குறைவதில்லை. நடந்து முடிந்த விவாதங்கள், துரோகத்தின் வலி, ஏமாற்றங்கள் தந்த காயங்கள், உங்களை தவிர்க்கும் உறவுகள், உங்கள் மேல் சுமத்தப்பட்ட பொய்யான பழிகள், தவறான புரிதல்கள், இதையெல்லாம் பற்றி யோசித்துக் கொண்டே நாம் கவலைகளை வளர்த்துக் கொள்கிறோம். கவலை ஒரு ஊஞ்சல் நாற்காலியைப் போல. அசைவு இருப்பதால் நாம் ஏதோ செய்து கொண்டிருக்கிறோம் என்கிற நினைப்பை கொடுக்கும். ஆனால் இருக்கும் இடத்திலிருந்து கொஞ்சம் கூட நகர்ந்திருக்க மாட்டோம். நம் வாழ்க்கையின் பொன்னான நேரத்தை எல்லாம் கவலைகளில் தொலைப்பதால் இழப்பு நமக்குத்தான். யாரை நினைத்து நாம் கவலைப்படுகிறோமோ, யாருக்காக நம் ஆரோக்கியத்தையும் நேரத்தையும் நாம் கெடுத்துக் கொள்கிறோமோ, அவர்களெல்லாம் சந்தோஷமாக முன்னேறிக் கொண்டிருப்பார்கள். நினைவில் கொள்வோம், நாம் கவலைப்படுவதால் எதுவுமே மாறப்போவதில்லை. கவலை தொற்றிக் கொள்ளாமல் நம்மை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். நம் மகிழ்ச்சிக்கு நாம் தான் பொறுப்பு.